அவரே பிரம்மா, விஷ்ணு, பரமேஸ்வரன். அப்படிப்பட்ட ஸ்ரீ ஷிரடி சாய்நாதரை சாஷ்டாங்கமாக நாம் நமஸ்கரித்து வணங்கி வழிபடுவோம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். தேவர்களும் பிறப்பெடுக்க விரும்பும் மானிட பிறப்பில் நாம் சாதிக்க வேண்டிய பணிகள் பல உள்ளன. இது தெரியாமல் பொறாமை, கோபம், துவேஷம், பிறரை உதாசீனப்படுத்துதல் போன்ற செயல்களில் நாம் உழன்று கொண்டே இருக்கிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பது போல் இந்த உலகத்தில் பிறப்பு இறப்புக்கான சுழற்சி மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இறப்பது மறுபடியும் பிறப்பதற்கா? அதை தாண்டி நம்மால் எதையும் சாதிக்க இயலாதா என்ன? நாம் எதற்காக இந்த மனித ஜென்மம் எடுத்திருக்கிறோம்? ஒரு தடவை நிதானமாக யோசியுங்கள் என்று கேட்கிறார் saibaba.